வணக்கம் அக்கா, என் அருமை பட்டாம்பூச்சிகளே. இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் பண்ணி காட்ட போகிறேன். என்னன்னா, நிறைய பிள்ளைங்க, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு ஹேர் ஃபால் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வீட்லேயே வந்து சிம்பிளாக ஒரு ஆயில் மசாஜ் பார்த்துக்கலாம். சாதாரணமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு கோகோனட் ஆயில், அது ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சாதா கோம்பில் வாரினீங்கன்னா ஹேர் லாஸ் நிறைய இருக்கும். அதனால இது வந்து நீம் உட்ல ஆன கோம், ஓகேங்களா? இப்போ நம்ம ஆயில் மசாஜ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இப்போது முதல்ல என்ன பண்ணணும்னா, ஹேரை வந்து 2 பார்ட்டிஷனாக பிரித்து நல்லா சிக்கு இல்லாமல் கோம் பண்ணிக்கணும். இப்போது நான் ஒரு டிப் சொல்லட்டுமா? நீங்கள் இங்கேருந்து எடுத்து இப்படி சீவுனீங்கன்னா உங்களோட முடி நிறைய ஃபால் ஆகும். ஃபஸ்ட்டு நீங்கள் சீவுறதே ரூட்ல இருந்து சீவணும். அடியில் கொஞ்சமாக சீவிட்டு, அதுக்கப்புறம் நடு சென்டர் சீவிட்டு, அதுக்கப்புறம் மேலே இருக்க பார்ட்டிஷனை சீவினீங்கன்னா உங்களுக்கு சிக்கு இல்லாமல் இருக்கும். ஹேர் ஃபாலும் அந்த அளவுக்கு இருக்காது, சரிங்களா? இப்போது 2 பக்கம் நல்லா சீவியாச்சு. ஒரு சைட் ஃபஸ்ட்டு பார்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெத்தி தெரிஞ்சா பரவாயில்ல, கொஞ்சம் தூக்கி ஃபேஸ் தெரியல. ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும் எடுத்துட்டு காட்டன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே ஃபுல் ஸ்கேல்புக்கும் ஆயிலை அப்ளை பண்ணலாம்.
It's time to do your homework. Don't forget, kids. Homework first and fun later.
இப்போ ஒரு சைடு ஆயில் அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் சைடு. அதே மாதிரி இந்த பக்கம் என்ன பண்ணமோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். ஸ்கேல்ப் ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறோம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் எடுத்து இந்த ஃப்ரண்ட் ஏரியா, க்ரௌன் ஏரியா இருக்குல்ல, அந்த ஃப்ரண்ட் ஏரியா ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற ஆயில் எடுத்து ஃபுல்லாக டவுன் ஏரியா, கழுத்து பகுதி எல்லாத்துலேயுமே டவுன் ஏரியாவில் எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணணும். மீதி இருக்கிற ஆயிலை நம்ம கையை நல்லா ஸ்மூத்தாக போகிறதுக்காக கையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு
Freeze!
Hair ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க.
What is it? Kids, where are you?
உங்களுடைய இந்த ஃபிங்கர்ஸ் இருக்குல்ல, 10 ஃபிங்கர்ஸ், அந்த ஃபிங்கர்ஸை கழுத்து வழியாக கீழே விட்டு அப்படியே இங்கேருந்து கொண்டு வந்து முடிக்குள்ளே கொண்டு வந்து ரொட்டேட் மூமெண்ட் அப்படியே ரொட்டேட் பண்ணணும். ஸ்மூத்தாக லைட்டாக அப்படியே ஸ்மூத்தாக ரொட்டேட் பண்ணணும். இதனால என்ன உங்களுக்கு பெனிஃபிட்னா, அப்புறம் இந்த காது கிட்ட வந்துட்டு ஒரு pressure, light pressure, hair fall ஆகிறது ஸ்டாப் ஆகும், ஹேர் ரூட் நல்லா ஸ்ட்ரென்தனிங் கிடைக்கும். அப்படியே ஃபுல்லாக ரொட்டேட் மூமெண்ட் கொடுத்துட்டு இந்த கழுத்து போன் இருக்குல்ல, அங்கே ஒரு ப்ரெஷர். திருப்பியும் செகண்ட் டைம்.
Oh, we can put the wheels. Yeah! Ready!
அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அடியில் பண்ணோம்ல, இப்போ மேலே ரொட்டேட் மூமெண்ட், காதுக்கு மேலே ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்,
I think we need some furniture left. Yeah!
நம்மளுடைய ஸ்கேல்ஃபோட மிடில் ஒரு ப்ரெஷர், அப்படியே ப்ரெஷர் கொடுத்துட்டு வந்துட்டு கழுத்து பகுதியை சுற்றி ஒரு ப்ரெஷர். ஒரு ஒரு ஸ்ட்ரோக் முடிச்சதுக்கு அப்புறமா ஃபுல் ஹேரையும், அதாவது ஃபுல் ஸ்கேல்ஃபையும் இப்படி லைட்டாக நீவி விட்டிங்கன்னா நல்லா சூதிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆயில் அப்ளை பண்ணோம்ல, அதே மாதிரி ஒரு ஒரு ஹேருமா எடுத்து லைட்டாக ஒரு புஷ்ஷு.
பட்டர்ஃப்ளைஸ், இதை நீங்கள் உங்களுடைய செல்ஃபுக்கு கூட பண்ணிக்கலாம். பட்டர்ஃப்ளைஸ் ஈஸியாக தான் இருக்கும்.
Lego left.
இல்லாட்டி உங்கள் சிஸ்டர்ஸ் இருந்தால் சிஸ்டருக்கு நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு உங்கள் சிஸ்டரை பண்ண சொல்லுங்க, அம்மாவுக்கு நீங்கள் பண்ணுங்க, உங்கள் அம்மாவை உங்களுக்கு பண்ண சொல்லுங்க. நான் வந்து உங்களுக்கு
Ready! This is to the left.
நல்ல ஒரு எஃபெக்டிவ், அதே சமயம் சிம்பிள் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரோக்ஸ் தான் சொல்லித்தரேன்.
Now the egg. The cake is ready. Only animals left. Come on. Prince, Prince, come here, here, here. Hello, chica. Hello, chica.
திருப்பியும் ஸ்கேல்ப் ஃபுல்லாக,
I'm gonna bring some more animals, okay?
அதுக்கப்புறம் ஒரு ரொட்டேட் மூமெண்ட். டைமிங் எவ்வளோ ஆகுது? 6 மினிட்ஸா? அதுக்கப்புறம் லைட்டாக டேப் மூமெண்ட், லைட்டாக. அதுக்காக அம்மா திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு பண்ணும் போது பழி வாங்கிடாதீங்க. அதே மாதிரி அக்கா தங்கச்சிங்க இருந்தீங்கனாலும் அக்காவை அடிக்க முடியலன்னு தங்கச்சிமார்கள் அக்கா மண்டையில போட்டு தபலா வாசிடாதீங்க. சும்மா லைட்டா. திருப்பியும் ஒரு சூதிங் மூமெண்ட், அதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு ரொட்டேட் மூமெண்ட், அதுக்கப்புறம் நம்மளுடைய 10 ஃபிங்கர்ஸ் அது எல்லாத்தையும் வச்சு ஒரு ப்ரெஷர். இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் உச்சியிலேருந்து லாஸ்ட் எண்டு வரைக்கும். அதே மாதிரி காது மேலே, கழுத்துக்கு கீழே, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் நெத்தி, காது மேலே ஒரு ப்ரெஷர்.
We're gonna make a house for you.
அதுக்கப்புறம் நம்மளுடைய கோம் எடுத்து
Pretty, pretty, pretty.
சீவிட்டு மொத்த ஹேரையும் ஒரு ட்விஸ்ட் பண்ணி கையில் இப்படி பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய ஃபிங்கர்ஸ், ஒரு கை ஃபிங்கர்ஸை எடுத்து அப்படியே ஒரு கழுத்துக்கு மேலே ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி அந்த சென்டர் போன் வருதுல்ல, அந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் அந்த மாதிரி ஒரு 3 டைம்ஸ் கொடுங்க. இது வந்து ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லா ஹேரையும் விட்டுட்டு திருப்பியும் ஒரு சூதிங் மூமெண்ட். இதை பண்ணி பாருங்க. உங்களுடைய வீக்லி 2 டைம்ஸ் பண்ணுங்க. ஹேர் ஃபால் எங்கே போகுதுன்னே தெரியாது. ரொம்ப சூதிங்காக இருக்கும், நல்ல ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நைட் ஷிஃப்டெல்லாம் போயிட்டு வரவங்க நல்லா இந்த மசாஜ் இதை பண்ணிங்கனாலே போதும், நல்ல ரிலாக்ஸேஷன் இருக்கும். அவ்வளோதான், இன்னைக்கு நம்மளோட ஆயில் மசாஜ் முடிஞ்சது. Thank you my dear butterflies.